தள்ளுபடி பண்ணணும் vijayalakshmi வழக்கை, அவங்க போட்ட வழக்குன்னு seeman ஒரு உயர்நீதிமன்றத்தில் ஒரு வழக்கு தொடுத்தார். அந்த வழக்கை தள்ளுபடி பண்ணியிருக்கிறது இளந்திரையன் நீதிமன்ற உத்தரவு. இது எப்படி சேர்த்து புரிஞ்சுக்க?
vijayalakshmi வழக்கில் எனக்கு விலக்கு கொடுங்கன்னு கேட்டிருக்காரு.
ம்
அதுவும் இல்லை ஞாயிறு இன்னைக்கு நீதிமன்றத்தில் வந்து தள்ளுபடி பண்ணிட்டாங்க. அப்போ சிறைக்கு செல்வதுங்கிறது நூறு சதவீதம் உறுதி. சிறை கம்பிகளை எண்ணுவதற்கு seeman வந்து தயாராக வந்து இருக்க வேண்டியதா.
இப்போ போலீஸு வீட்டுக்கு போயிருக்கிறது, அவர் கைது செய்ய வாய்ப்பு சொல்லியிருப்பது ஒரு தோற்றம் இருக்கிறது. இது எப்படி இறுதியாக புரிஞ்சுக்கிறது? என்ன நடக்க வாய்ப்பு இருக்கு?
அதுங்க மொழியிலே சொல்றேன், பெண் பாவம் பொல்லாதது என்று சொல்வார்களே, அதை போல அதற்கு நியாயம் செலுத்த வேண்டிய அந்த தண்டனை அனுபவிக்க வேண்டிய காலகட்டாயம் நீதிமன்றத்தின் மூலமாக அருகி வந்து விட்டது.
ம்
துண்டு செய்து பழுத்த பழம் துயர் தாடி மார்பில் விழும் மண்டை சுரைப்பை உலகுதலும் மனக்குகையில் சிறுத்தை எழும் அவர்தான் பெரியார் அப்படின்னு முடிச்சிட்டாரே.
இதெல்லாம் seeman தெரியாதா என்ன?
அவருக்கு தெரியும், என்ன தெரியும்?
அப்புறம் எப்படி எப்படி சொல்றாரு?
இல்ல இல்ல அவருக்கு என்ன தெரியும்?
அதனால் அவங்களுக்கு பெரியாரை பற்றி ஒரு புரிதலும் இல்லை, ஒரு குறிக்கோளும் இல்லை. அதுக்கு முன்னாடி இருந்து போயிட்டு தான் இருக்கிறாங்க. பெரியாருக்கு இதுக்கும் சம்மந்தம் கிடையாது. பெரியாரை பற்றி நான் பேசுகிறேன், பெரியாரை இகழ்ந்து பேசிட்டேங்கிறாங்க. அதெல்லாம் பெரியாரை இகழ்ந்து பேசிட்டேங்கிறாங்க. அதெல்லாம்.
ஆ ஏதோ பேசிட்டேன், பார்த்து செஞ்சு விடுங்கன்னு சொல்லிட்டு போயிருவாங்க.
அப்படியா
சொரண கிட்ட பையன் இவனை போய்கிட்டு
இல்லை, அப்படி பேச சரியா? அப்படியா அடிபணிஞ்சுவார்? இன்னமும் வீரமாக தானே பேசிட்டு இருக்காரு.
இது வீரம் இல்லைங்க, இது சோரம்.
என்ன சொல்றீங்க?
இது சோரம் போன கதை, வீரம் அதுக்கு பேரு.
வணக்கம், இது அறத்தின் கழகம். இன்னைக்கு நம்ம சந்திக்கிற அரசியல் ஆளுமை தமிழ் தேசிய செயல்பாட்டாளர் எழுத்தாளர் திரு Dheena Dhayalan அவர்கள். வணக்கம்.
வணக்கங்கய்யா.
சமீப காலமாக நான் ஏன் இதை உங்களை வந்து இந்த சிறப்பு பேட்டிக்காக அழைச்சிருக்கேன்னா, சமீப காலமாக seeman பேசக்கூடிய பல்வேறு விஷயங்கள் பெரியார் குறித்து தொடர்ந்து பேசி கொண்டிருக்கிறார். பல்வேறு கருத்துக்கள் நடந்ததாக சொல்கிறார். பல்வேறு கருத்துக்கள் சி இன்னும் சொல்ல போனால் ஒரு வெளியில் சொல்ல முடியாத வார்த்தையில் பயன்படுத்த கூட பெரியார் பயன்படுத்தியதாக சொல்லி கொண்டிருக்கிறார் seeman. இன்னைக்கு பார்த்தீங்கன்னாக்கா பெரியார் குறித்து ஈரோட்டில் பேசிய விஷயத்திற்காக, அது வழக்குக்காக இன்றைக்கி சம்மன் கொடுக்க போலீஸும் போயிருக்காங்க. கிட்டத்தட்ட அவருடைய வீட்டில் போலீஸும் குவிக்கப்பட்டிருக்கிறது. தொடர்ந்து இந்த பேச்சுக்கும் இந்த நடவடிக்கையை எப்படி பார்க்குறீங்க?
சீமானுடைய தொடர் பேச்சுக்கள் வந்து அரசியலுக்கு பொருந்தாதாகும். இது எந்த திசையில் போய் முடிக்க அப்படிங்கிறத நம்ம வந்து ஏற்கனவே பார்த்துருக்கோம், பல பேட்டிகளில் பார்த்துருக்கோம், அதை பகிர்ந்திருக்கோம். இதனுடைய தொடக்கம் அப்படிங்கிறது அவர் பெரியாரியத்துலேருந்து தான் துவங்குறார்.
அவரே பேசியிருக்காரு, அவரே செயல்பட்டிருக்காரு. பெரியாரியத்திலிருந்து தொடங்கிய இந்திய அரசியலில் ஈழ அரசினுடைய அரசியலுடைய தாக்கம் என்பது எண்பத்தி மூணுகளுக்கு பின்னாலே, அது தொடர்ச்சியாக தொண்ணூறுகளுக்கு பின்னாலே திசை மாறி போகிறது. கிட்டத்தட்ட தொண்ணூற்றி எட்டு தொண்ணூற்றி ஒன்பதுகளில் தான் அவர் இந்த இடத்துக்கே வருகிறார். கடைசியில் இந்துத்துவ பாசிசத்தில் தான் போய் முடியுது. அதனுடைய வெளிப்பா வெளிப்பாடு தான் இப்போ ஈரோட்டிலேருந்து என்ன பேசுறது, எந்த திசையை நோக்கி செல்றது அப்படிங்கிற குழப்பத்தில் தான் இன்றைக்கி seeman உச்சகட்டத்தில் இருக்கார். அதனால் இவர் இவருடைய பேட்டியையோ இவருடைய செயலையோ நாம் பெருசாக எடுத்துக்கொண்டு எதிர்வினை ஆற்றுவது என்பதை விட இதே சட்டையில் தொட்டி இருக்கிற தூசி மாதிரி தட்டி விட்டு தான் போகணும்.
ஆனா seeman போன்றவர்கள் தமிழை வந்து உயர்த்தி பிடித்தார் பிரதமர்னு சொல்றாரு, அதை எப்படி புரிஞ்சுக்கிறது?
சரி, seeman பிரதமரை பாராட்டுறாருல, பிரதமர்கிட்ட பேசி இந்தியாவில் ஆட்சி மொழி ஆகிறதுக்கு எந்த மொழிக்கு தகுதி இருக்குன்னு சொல்லி ஆட்சி மொழி ஆக்க சொல்லுங்க.
ம். ம். ம்.
ஒரு வரியில ஒரே நாளில் நடந்துவிடும். செய்ய சொல்லுங்களேன்.
ம்.
தமிழினுடைய பாரம்பரியம் சொல்றாருல்ல, காசியில் தமிழ் சங்கமம், உலகளாவிய போய் திருக்குறள் எல்லாம் மேற்கோள் காட்டுறாருல்ல.
ம். அதான seeman பாராட்டுறாரு. ம்.
ஆமா, அதான் சொல்றேன். நீங்க ஆட்சி மொழி ஆக்கிட்டா எதுக்கு இங்க அந்த சண்டை வருது?
ம்.
அந்த அதிகாரம் யார்கிட்ட இருக்கு?
ம்.
எங்கள்கிட்ட இருக்கா? பத்த மாநிலங்கள்கிட்ட இருக்கா? மோடி சொல்றாரு, ஒரு இஸ்லாமியர் சொன்னா சொல்ல மாட்டான்.
ம். ம்.
ஒரு இஸ்லாமியர், நான் மதத்தால் இஸ்லாமியனாக இருந்தாலும் நான் மொழியால் தமிழன், அந்த மண்ணில் நான் திராவிட இனத்தை சார்ந்தவன். இன்றைக்கு நான் சொல்லுகிறேன், இந்தியாவினுடைய ஆட்சி மொழியாக இருக்கக்கூடிய தகுதி, மிகப்பெரிய ஆற்றல், மிகப்பெரிய பண்பாட்டு வளம், இலக்கிய செறிவு எல்லாம் இருந்தது தமிழுக்கு மட்டும்தான். ஆட்சி மொழிக்கு ஆகுங்கிறாரு. அவரு தமிழனா? அவரு தமிழனுக்கு வேண்டியவனா? சும்மா வாயில பாயாசம் காட்டிட்டு போற மோடியை நீ ஒப்பிடுறிய, உனக்கு கொஞ்சமா அது அறிவு இருக்கா? நீ யாருக்கு ஆளா இருக்கு நீ இப்ப? இது என்ன அயோக்கியத்தனம்?
இல்ல, அவர் சொல்லும்போது அவர் சொல்றாரு, நான் தமிழை சனியன்னு சொன்னா முட்டான்னு சொன்னா நான் எப்படி விடுவேங்கிறாரு பெரியார.
பச்சை மட்டையால தான் உன்னை அடிக்கணும். அதுதான் சொல்லுவேன். என் குழந்தைங்க, நான் பெற்று வளர்த்ததுங்க, நான் அடிப்பேன்.
ம். ம்.
பெரியாருடைய குழந்தைங்க, அது தூக்கி வளர்த்த மொழிங்க.
ம்.
ஏண்டா இந்த மொழியை பிடிச்சி தொங்குறிய? இந்த மொழியில பின்னடி தனிமா இருக்கு, மூட நம்பிக்கை இருக்கு, இது அறிவியல் மொழியா? எந்த நாய் சொன்னது அறிவியல் மொழின்னு? நான் எங்க மருத்துவத்தில் இருக்கா?
இறைவன் மொழின்ட்டார் இன்னைக்கு. ம். இன்னைக்கு இறைவன் மொழிங்கிறார்.
இருக்கணும்.
மொழி பற்று என்பது வேற, மொழி வெறி என்பது வேற, மொழியை புனிதப்படுத்துவது என்பது வேற இல்லையா?
ஆ நான் பெரியார் எப்படி சொல்றாருன்னா, இந்த தமிழ் என்பது மருத்துவ மொழியாக அறிவியல் மொழியாக வளர வாய்ப்பில்லை.
ம்.
வளர்ந்து வரும் நாகரிக உலகில், விஞ்ஞான உலகில், இரண்டாம் உலக போரில் அவர் தெளிவுபடுத்துறாரு, தமிழ் அந்த இடத்தில் இல்லை. பாரு பாரு, பாப்பானுக்கு இருக்கிற புத்தி உனக்கு கொஞ்சம் கூட இல்லை. இரண்டாம் உலக போர் நடக்கிற போது தந்தை பெரியார் சொல்லுகிறார், மிக அழகாக சொல்லுகிறார், நாஜி படைகள் உள்ளே வந்து விட்டது ஜெர்மனிக்குள்ள.
ம். ம். ம்.
ஹிட்லர் வீழ்த்தப்படுவானோ என்கிற ஒரு முக்கியமான கட்டத்தில் நேச நாடுகளும் அச்சு நாடுகளும் போர் நடந்து கொண்டிருக்கிற போது ஜெர்மனி வெற்றி பெற்றுவிடும் அப்படிங்கிற முதல்ல வந்து அந்த நடந்துட்டு இருக்கு இரண்டாம் உலக போரில் ஜெர்மனி தான் வெற்றி பெறுங்கிற சூழல் வந்தோம்னா இந்த பார்ப்பனர்கள்லாம் என்ன பண்ணுறான், ரொம்ப புத்தியா, சரி அப்போ வந்து இனிமேல் வந்து இங்கிலாந்துக்கார ஆள மாட்டான் இந்தியாவை, அவன் மேலே முடிஞ்சு போச்சு, இனி ஜெர்மன் கைக்கு நாடு போயிடுச்சுன்னா ஹிட்லர் ஆட்சி தான் நடக்கும்.
ம் ம். <coughs>
ஹிட்லர் ஆட்சி நடந்தால் அவன் ஜெர்மானியனுடைய மொழியை தான் நம்ம எந்த ஆட்சி நடக்குதோ அந்த ஆட்சியை தான் வந்து புகுத்துவான். அதுதான் வரலாற்றில் வரும்.
ஆமா.
அப்போ நாளைக்கு ஹிட்லர் ஆளுகைக்கு போயிடுச்சுன்னா நாம் மற்ற மொழியை படித்து பிரயோஜனம் இல்லையே, ஹிட்லர் பண்ண மொழியை படிப்போம். இதில் வந்து இன்னொரு வரலாறு இருக்குது பார்ப்பானுக்கு.
ம்.
நாங்கள் ஜெர்மானியர்களுடைய மூதாதையர்கள்னு சொல்லிக்கிருவோம் பெருமையா.
ஆமா, அதுவும் நடக்குது. அவன் பேச
ஆரியர்களுடைய மூதாதையர் யாருன்னா ஜெர்மானியர்கள்னு மாற்றி மாற்றி சொல்லிக்கிருவாங்க. ஏன்னா ரெண்டு பேருக்குமே பாசிச கொள்கை தான், எந்த மொழியும் அழிச்சு தான் பழக்கம். அவனுடைய வழித்தோன்றல் ஹிட்லர் என்று சொல்லிக்கொண்ட பார்ப்பனர்கள் விரும்பி சென்னை மயிலாப்பூரில் ஜெர்மானிய மொழி கற்பதற்கு ஒரு அசோசியேஷனை உருவாக்கி ஜெர்மன் மொழி கற்க ஆரம்பிச்சிட்டான். ராஜதந்திரன்
இவ்வளவு நீங்க ஏன் பார்ப்பனர் பத்தின இவ்வளவு தூரத்துக்கு கடுமையாக விமர்சிக்கிறீங்க? Seeman போற போக்குல எல்லாத்தையும் சமமாக பார்ப்போம் தான் பார்ப்பான்னு ஒரு புது விளக்கத்தை கொடுக்குறாரு.
பார்ப்பான், கனி பார்ப்பான்.
ம். சம சமத்து மனிதர்களை சமத்துவமாக பார்ப்பதுதான் பார்ப்பவன் தான் பார்ப்பான்கிறார்ல அவரு.
இங்க பாருங்க, பார்ப்பான்ங்கிறது சொல் வழக்கத்தில் வந்தது.
ம் ம்.
பிராமணர்கள் ஆரியர்கள் அப்படிங்கிறதான் இது. பார்ப்பான்னு எப்படி இப்போ பெரியார் உபயோகிக்கிறாங்க மூதேவிக்கு தெரியாது அதெல்லாம்.
ம்.
இந்த இவன் என்ன படித்தான், இவன் அறகுறப்பைய வெத்து வெட்டு.
ம்.
நீ பார்ப்பாங்கிறது ஒரு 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 ஆரியத்தை குறிக்கிறது இல்லைங்க. அதை எப்படி வகைப்படுத்துறாருன்னா, கனி பார்ப்பான், குறி பார்ப்பான், நேரம் பார்ப்பான், சகுனம் பார்ப்பான், தீண்டாமை பார்ப்பான், இப்படி பார்ப்பான் பார்ப்பான்னு சொல்லி பெரியார் வந்து அதை பார்ப்பான்னு சொல்லி வைக்கிறாரு. நான் கேட்குறேன் இந்த அறிவட்ட மூதேவிட்ட, ஏண்டா நான் ஏன் நீ படிச்சிருக்கீல்லப்பா, பெரியாரே மட்டும் நோண்டிக்கிட்டு இருக்கீல்ல, பாரதியாரை கொஞ்சம் படிச்சுப்பாரு.
ம். ம்.
சூத்திரனுக்கு ஒரு நீதி, தண்டச்சோறுன்னும் பார்ப்புக்கு ஒரு நீதி.
ம்.
யார் சொல்றது?
பாரதி சொல்லிருக்காரு.
மகாகவி பாரதியார்.
ம்.
அவர் ஒரு பிராமண சமூகத்தை சார்ந்தவர்.
ம்.
முற்போக்கெல்லாம் பேசினார், அதை நம்ம ஒத்துக்கல, அதை நம்ம மறுக்கலை. அவருக்குள்ள பல விஷயங்கள்லாம் ஒளிஞ்சு இருந்தது.
அவர்தான் ஆமா ஆரிய நாடுன்னு சொல்றாருல்ல.
ஆமா சொல்றாரு, அவர் சொல்றாரு, சூத்திரனுக்கு ஒரு நீதி, தண்டச்சோறு இன்னும் பார்ப்புக்கு நீதி, சாத்திரம் சொல்லிடுமாயின் சாத்திரம் என்று சதி என்று கண்டோம்.
ம். ம். ம்.
பெரியார் கடவுள்ன்னு சொன்னா ஆ கடவுள்ன்னு சொல்லிட்டாரு, மக்களுடைய மனதை புண்படுத்திட்டாரு.
ம்.
பாரதியார் சொல்றாரு, ஆயிரம் தெய்வங்கள் தேடி ஒன்றென்று திரியும் அறிவிலிகள், ஓதிடும் தெய்வங்கள் பொய்யென்றுரைப்போம், உண்மை ஒன்றே தெய்வம் என்போம்.
ஒன்று ஒன்று அறிவொளிகின்றார்.
ஒரு குழப்பவாதி தான் அவர்.
இவ்வளவு புரிஞ்சவர் ஏன் Seeman திரும்ப திரும்ப பேசுறாரு? இன்னைக்கு வந்து பெரியார் குறித்து பேசும்போது நான் பெரியாரை இழந்தெல்லாம் பேச கிடையாது, நீ கொண்டாடாதான் கொண்டாடிக்கிங்கன்னு சொல்லிட்டு அந்த பல்ட்டி அடிச்சிருக்காரு.
இகழ்ந்தா என்ன, புகழ்ந்தா என்ன?
ம் ம்
இப்போ எவ்வளோ நாள் ஆகுது ஈரோ ஈரோடு தேர்தல் நடந்து? போன மாதம் ஐந்தாம் தேதி எட்டாம் தேதி முடிவு வந்தது. ஆளே வெளியில் வரல.
ம்
சம்மனை வாங்குறதுக்கு கோர்ட்டுக்கு போனார்.
ம் இன்னைக்கு போ போலீஸ் வீட்டுக்கு போயிட்டாங்களே.
ஆமாம், போலீஸ் வீட்டுக்கே போயிடுச்சு. அப்போ வந்து என்னென்னா, இப்போ வந்து இவர் எப்படி டைப் தெரியுமா, நாளைக்கு கோர்ட்லேயே வந்து பெரியாரை பழித்தது மிகப்பெரிய தண்டனைக்குரியது அப்படின்னு சொல்லிட்டா கொளத்தூர் பண்ணிட்டு நேராக போய், அண்ணே என்னண்ணே நீ தானே மூத்தவரே திருமுருகா, நீங்களாம் சேர்ந்து தானப்பா நம்ம, என்னையா நான் ஏதோ பேசிட்டேன் பார்த்து செஞ்சு விடுங்கன்னு சொல்லிட்டு போயிருவாங்க.
ம் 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 அப்படியா?
சொரண கிட்ட பையன் இவனை போய்கிட்டு
இல்ல அப்படி பேச சரியா?
மூ
அப்படியா அடிபணிஞ்சுவார்? இன்னமும் வீரமா தானே பேசிட்டு இருக்காரு.
இது வீரம் இல்லைங்க, இது சோரம்.
ம். என்ன சொல்றீங்க?
இது சோரம் போன கதை. வீரமா அதுக்கு பேரு?
ம்
அடியாள் வேலை பார்க்கறது வீரமா? நீ ஒரு தலைவனா? அடியாள் பார்க்கறது வேலை பார்க்கறது வீரம்லாம் இல்லை. அடியாள் வேலை பார்க்கறதுனா என்ன? கூலிக்கு மாரடிக்கிறவன் பேர். அந்த வடிவேல் கதை தாங்க இது.
ம் ம் ம்
அது அடியாள்லையும் மோசமானவன். இப்போ ஒருத்தன் காசு கொடுத்தான்னா சில பேர் அடியாள் வந்து விசுவாசத்தனமாக இருந்து அந்த வேலையை செய்வான். இல்லைன்னா காசை வாங்கிட்டு அந்த வேலையை முடிச்சுட்டு போயிடுவான். இவன் அதுவும் இல்லை, காசு வாங்கிக்கிருவான், இங்கிட்டும் குவிக்கிருவான், அங்கிட்டும் பேசிக்கிருவான், அடித்தாலும் வாங்கிக்கிருவான்.
ம் ம்
அப்புறம் அண்ணே நீ தானே அடித்த, நான் என்ன பெரியாரின் பேரன் தானே, நானும் பெரியாரை தானே என்ன பேசிக்கிட்டு இருக்கேன்.
இல்லை இல்லை இன்னைக்கு மாறி இருக்காரு. ஆனாலும் கூட அவரோட பேச்சு தொனியில பார்த்தீங்கன்னாக்கா பெரியார் வந்து எனக்கு அடிப்படையிலே எதிரி, அதை நான் கண்டுபிடிச்சிருக்கேன். இப்படித்தான் பாரதிதாசன் இப்போ பாரதிதாசனுடைய பாடலை கூட சொல்றாரு. திராவிட காலை என்று சொன்னார், மறுபடியும் நாம் தமிழர் நாம் தமிழர் என்று சொன்னார். சொல்லு ஏதோ திராவிடருக்கு எதிராக இருந்தாலும் பாரதிதாசன் முன்னிறுத்துறாரு இல்லையா? இதில் எப்படி தான் சேர்ந்து புரிஞ்சுக்கிறது?
புரட்சி கவிஞருடைய வரலாறை படிக்கணும்னா அது பெரிய மிகப்பெரிய வரலாறு. எவ்வளவு பெரிய வரலாறு. இவன் அதெல்லாம் உண்மையில படிச்சிருப்பானான்னு தெரியல, பார்த்துருப்பாரான்னு தெரியல. புரட்சி கவிஞரை வந்து படமாக தான் பார்த்துருப்பார். புரட்சி கவிஞர் இருங்க, புரட்சி கவிஞர் பாரதி தாசன், அதுலேயே முடிஞ்சு போச்சு.
இவ்வளவுக்கும் பெரியாரோட பெருந்தொண்டர் இல்லையா பாரதிதாசன்? ம்
பாரதி தாசன் யாருடைய கொள்கையை பின்பற்றி அவர் வராரு?
பெரியார் கொள்கை
பாரதியினுடைய சிஷ்யனாக இருந்து பாரதியினுடைய மாணாக்கனாக வந்த பாவேந்தர் பாரதிதாசன் இந்திய தேசியத்தை கொண்டாடவில்லை. திராவிட இனத்தை, தமிழர்களுடைய மரபை, பண்பாட்டை கொண்டு இந்தியாவில் பார்ப்பன ஆதிக்கம், ஆரிய ஆதிக்கம் விடுபடுவது என்று சொன்னால் பெரியார் மட்டும்தான் அந்த போராட்டத்திலிருந்து விடுவிக்க முடியும். அந்த மாபெரும் தலைவன் வழி நடக்கிறேன்னு சொன்ன ஒரு கன்சிஸ்டன்சி எப்படிங்க வரும்னா, இப்ப
இல்ல அவர் எங்க திராவிடத்துக்கு எதிராக பேசுகிறாருன்னா
இல்லை இல்லை சான்று காட்ட சொல்லுங்க.
இவன் போற போக்குல சொல்றாரு ஒரு
யார் இவருங்க? பெரியாரை பற்றி பேசின விஷயத்திலேயே ஆதாரத்தை வீரமணி இருக்கிட்டாரு.
ம்
இப்ப புரட்சி கவிஞர் பாவேந்தர் பத்தி பேசணும்னா போய் பாண்டிச்சேரியில் யார்ட்டையாவது போய் கேளுங்கன்னு சொல்லுவார்.
ம் ம் ம்
அப்படி ஆள் இவர். இதெல்லாம் வந்து வாய் புளித்ததோ மாங்காய் புளித்ததோன்னு பேசுகிறார். பெரியாருடைய மொத்த வாழ்க்கையை அவருடைய மதிப்பிடுறார் பாவேந்தர்.
ம்
துண்டு செய்து பழுத்த பழம் தூயர் தாடி மார்பில் விழும் மண்டை சுரைப்பை உலகுதலும் மனக்குகையில் சிறுத்தை எழும் அவர்தான் பெரியார் அப்படின்னு முடிச்சிட்டாரே.
இதெல்லாம் seeman தெரியாதா என்ன?
அவருக்கு தெரியும். என்ன தெரியும்?
அப்புறம் எப்படி எப்படி சொல்றாரு?
இல்லை இல்லை அவருக்கு என்ன தெரியும்? ஒரு சினிமா இயக்குனராக இருக்கிறவனுக்கு என்ன தெரியும்? அதுவும் அவர் அறகுறை இயக்குனர், அது இயக்குனர்னு சொல்ல முடியாது.
ம் ம் ம்
என்ன தெரியும்? அரசியல்லையும் வந்து தலைவர் கிடையாது, ஒருங்கிணைப்பாளர்னு போட்டுக்கிறாரு.
ம் ம்
அந்த கட்சியும் வந்து போனியாகலை. ஆக அவருடைய ஆம்பிஷன் அப்படிங்கிறது, அவருடைய நோக்கம் என்பது தமிழ் தேசியம். அதாவது இடதுசாரி தமிழ் தேசியம்னு ஒரு புத்தகமே இருக்கு. இது ஒரு திரிவுவாதம் தாங்க.
ம் ம் ம்
அகமண முறை, ஜாதியை ஒழிக்கணும் என்று என்று சொன்னால் கலப்பு திருமணம் அப்படிங்கிறாரு பெரியார்.
ம் ம்
ஊர் பூரா போய் கலப்பு திருமணம் மதிக்கிறாரு. இப்போ கூட இதெல்லாம் வந்திருக்கு.
ஆமாம்.
குத்தூசு குருசாமிக்கு தமிழ்நாட்டில் முதல் முதலாக சுயமரியாதை திருமணம் செய்து வைத்தவர்.
இல்லை, அதெல்லாம் வரலாறு. ஓகே, இதெல்லாம் நீங்கள் நிறைய கடந்த வாரம் சொல்றீங்க. இறுதியாக என்ன சொல்ல வரீங்கன்னா, இப்போ போலீஸு வீட்டுக்கு போயிருக்கிறது, அவர் கைது செய்ய வாய்ப்பு சொல்லியிருப்பது ஒரு தோற்றம் ஏற்படுகிறது. இது எப்படி இறுதியாக புரிஞ்சுக்கிறது? என்ன நடக்க வாய்ப்பு இருக்குது?
அதுங்க காவல்துறையோ இல்லை வெளிநாட்டிலிருந்து வருகிற பணமோ, அதிலிருந்து ஏற்கனவே ஐஎன்ஏ வந்தது, இது போன்ற விஷயங்களை எல்லாம் இவருக்கு பக்கபலமாக மத்திய அரசு பாதுகாத்து கொள்வதற்கு தயாராக இருக்கிறது.
ஓ.
ஏன்னா அவருடைய ஆள் தான். ஏன்னா சாவர்கரையே தூக்கி பேசிட்டார்ல, பெரியாரா சாவர்கரான்னு சொல்லி ஒரு இடத்துக்கு போயிட்டார்ல.
ம் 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 ம்
அப்போ வலதுசாரி தமிழ் தேசியம் பேசுகிற போது தமிழ் மண்ணில் இன்றைக்கு இருக்க அரசியல் சூழலில் திராவிட இயக்கங்களை சிதைப்பதன் மூலம் போலி வலதுசாரி தமிழ் தேசியத்தை உள்ளே கொண்டு வந்து seeman போன்ற கொத்தடிமைகள் மூலமாக இந்த மண்ணில் பாசிசத்தை வளர்ப்பது, இந்துத்துவத்தை வளர்ப்பது என்ற முடிவுக்கு வந்து தான் இந்த நாடகம் நடந்துகிட்டு இருக்கு. இந்த நாடகம் வெளிப்பட்டிருக்கு, எல்லாம் வெளிப்பட்டிருக்கு, அம்பலமாயிருச்சு.
ம்
இன்றைய காலகட்டத்தில் நீ மொழிக்காக பேசினா இந்த இந்த இந்திய அரசினுடைய மொழிக் கொள்கை இருக்கு இல்லையா, தர்மேந்திர பிரதான் சொல்றாரே நான் கொடுக்க முடியாதுன்னு திமிரா, அதுக்கு எதிர்ப்பா நீ ஒரு போராட்டம் நடத்தியிருக்கணுமா இல்லையா?
ஆமாம் ஆமாம் ஆமாம். ம்
உண்மையிலே நீ திமுக அரசை எச்சரிக்கிற, கூவுற, நீ தமிழுக்கு என்ன செய்தன்னு கேட்குற இல்லை, அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும்.
ம் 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 ம்
தர்மேந்திர பிரதானுக்கு எதிர்ப்பாக மும்மொழி கொள்கையை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று ஒரு மொழி வெறி, பாசிச வெறி பிடித்த மைய அரசினுடைய அமைச்சராக இருக்கிறவர் சொல்லுகிறார் என்று சொன்னால் அதற்காக நீ ஏதாவது ஒரு கண்டனமாக தெரிவிச்சு ரோட்டில் இறங்கி இருக்கியா? மோடியை சப்போர்ட் பண்ணி பேசுறார், அவர் உலக அளவில் போய் பேசிக்கிட்டு இருக்காரு.
ம் ம் ம்
அதான் நான் சொல்றேன், நீ உன் மோடிட்டே சொல்லி இந்தியாவுடைய ஆட்சி மொழியாக தமிழை ஆக்கி காட்டு சொன்னாரு. நம்ம முன்னால சொன்னோமே, கண்ணியத்திற்குரிய காகிதம் இல்லை, இந்தியாவினுடைய ஆட்சி மொழியாக மாறுவதற்கு தமிழுக்குத்தான் தகுதி உண்டு என்று வாயில பேசுறது ஒன்றும் இல்லைங்க. அதிகாரம் இருக்கு, இன்னைக்கு நீ செய்ய முடியும், ஆனா அதற்கு தயாராக இல்லை.
ஓகே.
தமிழர்களை ஏமாற்றுவதற்கு போடுகிற நாடகத்தில் சீமானுக்கு முக்கியமான ஒரு கதாபாத்திரம் இருக்கிறது. அந்த கதாபாத்திரம் இப்பொழுது முகமூடி கிழிந்து கொண்டிருக்கிறது. விரைவில் அனாதையாக்கப்பட்டு நாட்டை விட்டு விரட்டப்படுவார். இது நடக்கும்.
இப்போ நம்ம பேசிக்கிறத தொடர்ச்சியாக இன்னொரு விஷயம் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா, சீமானோட மனு, அதாவது vijayalakshmi வழக்குக்கு எதிரான தள்ளுபடி பண்ணணும் vijayalakshmi வழக்கை, அவங்க போட்ட வழக்குன்னு seeman ஒரு உயர்நீதிமன்றத்தில் ஒரு வழக்கு தொடுத்தார். அந்த வழக்கை தள்ளுபடி பண்ணியிருக்கிறது இளந்திரையன் நீதிமன்ற உத்தரவு. இது எப்படி சேர்த்து புரிஞ்சுக்கிறது?
அதாவதுங்க, சட்டத்தை மதிக்கக்கூடிய நபர், ஒரு பொறுப்புள்ள பொது வாழ்க்கையில் இருக்கக்கூடிய நபர் அப்படி இல்லைங்கிறதெல்லாம் நம்ம பலமுறை பார்த்தாச்சு. எந்த வழக்குலையும் வந்து பொறுப்பாக படி பதில் சொல்கிறதில்ல, கட்டுப்படுறதில்ல.
ம்.
ஏற்கனவே நிதானம் இழந்தவர்னு சொல்லி நீதிமன்றத்தில் சொல்லிட்டாங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இவருடைய பேச்சே வந்து நிதானம் இல்லைன்னு. இப்போ தொடர்ச்சி என்ன ஆகுது, vijayalakshmi வழக்கில் எனக்கு விலக்கு கொடுங்கன்னு கேட்டிருக்காரு.
ம்
அதுவும் இல்லை ஞாயிறு இன்னைக்கு நீதிமன்றத்தில் வந்து தள்ளுபடி பண்ணிட்டாங்க. அப்போ சிறைக்கு செல்வதுங்கிறது நூறு சதவீதம் உறுதி. சிறை கம்பிகளை எண்ணுவதற்கு seeman வந்து தயாராக வந்து இருக்க வேண்டியதுதான், அவ்வளோதான்.
ம்
அதுதான் அவருடைய வாழ்க்கை வந்து இனிமேல் முடிவுக்கு வருகிறது. சீமானுடைய அரசியல் வாழ்க்கையை முடிப்பதற்கு வேறு எந்த வழக்கும் தேவையில்லைங்க. vijayalakshmi வழக்கு ஒன்றே போதும். அவர் செய்த துரோகத்தின் வெளிப்பாடு அவரை கடைசியில் தன்வினை தன்னை சுடும் என்பதைப் போல அவருடைய மொழியிலே சொல்றார், பெண் பாவம் பொல்லாதது என்று சொல்வார்களே, அதை போல அதற்கு நியாயம் செலுத்த வேண்டிய அந்த தண்டனை அனுபவிக்க வேண்டிய காலகட்டாயம் நீதிமன்றத்தின் மூலமாக அருகி வந்துவிட்டது.
ம் ம்
seeman சிறை செல்வது நூறு சதவீதம் உறுதி.
ஓகே, இது வந்து வெறும் விவாத சூழலில் வரலாற்று ரீதியாகவும் பேசிக்கிறீங்க. seeman மாறி மாறி பேசக்கூடிய அத்தனை கூறுகளையும் முன்வைத்திருக்கிறீர்கள், கடுமையான விமர்சனம் முன் வச்சுக்கிறீங்க. அப்படியே மக்களின் பார்வைக்கு விட்டு விடுகிறேன். இந்த விவாத சூழல் அறக்களத்துக்கு நேரம் ஒதுக்கிறதுக்கு நன்றி.